ஏசாயா 54:13. உன் பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். பிள்ளைகளை குறித்ததான கவலை சில பேருக்கு இருக்கு. உங்க பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்களாம். சில பிள்ளைகளை மனிதர்கள் ஆளுகை செய்கிறாங்க. ஒரு மனிதர் சொல்கிறாங்கன்னா அதை அப்படியே நம்புகிறாங்க, அதை அப்படியே கேட்குறாங்க, அதை அப்படியே செய்கிறாங்க. எனக்கு என்னுடைய வார்த்தைக்கு ஒரு மரியாதை கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதை கன்சிடர் கூட பண்ண மாட்டேங்கிறாங்க, நின்று கூட அதை கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் என்ன சொன்னாலும் அவங்களுக்கு தப்பாக தான் தெரியுது, தவறாக தான் அதை நான் ப்ரொஜெக்ட் பண்ணுறேனா அப்படிங்கிற அநேக கேள்விகள் அண்ட் அநேக வருத்தங்களோடு இருக்கிற அன்பு இதயங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், மனிதர்களால் அல்ல, கர்த்தரால். என்னால உன் பிள்ளைகள் போதிக்கப்பட்டிருப்பார்கள் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க பண்ணுகிற ஜெபம், உங்களுடைய கண்ணீர், உங்களுடைய முழங்கால் கண்டிப்பா கிரியை செய்யும். அதற்கு பலன் உண்டு. அண்ட் ஜெபம் பண்ணுறோம், வேதம் வாசிக்கிறோம், எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் மற்றவர்களை பார்த்து குறை சொல்கிறோமா? மற்ற பிள்ளைகளுடைய நடவடிக்கைகளை நாம் தப்பு கண்டுபிடிக்கிறோமா? குறை சொல்கிறோமா? மற்றவர்களிடத்துல அவன் அப்படி இவன் இப்படி அப்படிங்கிற நியாயம் தீர்க்கிற வார்த்தைகள் நம்ம வாயிலிருந்து வருகிறதா? இதெல்லாமே நம்ம மாற்றிக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான் அப்படிங்கிற ஒரு வசனம் இருக்குல்ல. மற்ற பிள்ளைகளை பற்றி நாம் சொல்லும்போது அது எங்கே போகும்? நம்ம பிள்ளைகளை தான் வந்து பாதிக்கும். அதனால யாரை பற்றியும் குறை சொல்லவோ குற்றப்படுத்தவோ கூடாது. ஒரு பிள்ளை தப்பான இடத்துக்கு போகுது, தப்பானவைகளை பண்ணுது, அதை நீங்கள் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு யாரிடத்துலையும் சொல்லாதேங்க. ஏசப்பா நான் இப்படி பார்க்குறேன், என் பிள்ளையா இருந்தால் நான் இப்படி விட்டுருவேனா, தயவு செஞ்சு இந்த காரியத்திலிருந்து அந்த பிள்ளையை வெளியே கொண்டு வாங்க அப்படின்னு நீங்கள் பண்ணுகிற ஜெபம் கர்த்தருக்கு பிரியமானது. நான் ஜெபக்குறிப்பு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி மற்றவர்களிடத்துல அந்த பிள்ளையை பற்றி பேசுகிறது கண்டிப்பாக ஏசப்பாவுக்கு பிரியம் இல்லை, அது பிடிக்காது. அதோடைய பாதிப்பு நம்ம பிள்ளைகளை தான் பாதிக்கும். நம்ம பிள்ளைங்க ஒழுங்காக இல்லைன்னு அந்த பிள்ளைங்களை குற்றப்படுத்துவதை காட்டிலும் நாம் ஒழுங்காக இருக்கும்போது நம்மளுடைய பிள்ளைகள் தன்னை போல ஒழுங்காக வளரும் என்பது தான் உண்மை. நம்மளுடைய உண்மை ஏசப்பாவுக்கு முன்பாக உண்மையாக இருக்கிறோம்ல. யாரை பற்றியும் நான் சொல்லலப்பா, எந்த பிள்ளையும் நான் குற்றப்படுத்தலப்பா, என்ன ஆசிர்வதிங்க, என் பிள்ளைகளை நீங்கள் நடத்துங்க அப்படின்னு நீங்கள் பண்ணுகிற ஜெபம் கண்டிப்பாக பலன் கொடுக்கும். அண்ட் ரொம்ப வருஷமாக என் பிள்ளைக்காக நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறேன், ஆனால் ஒரு மாற்றத்தையும் நான் பார்க்கலன்னு கவலையோடு இருக்கிறீங்களா? சீக்கிரத்தில் அந்த பிள்ளையுடைய சுபாவத்தில், அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலங்களில் நடக்க போகிற காரியத்தில் ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அதை தான் கர்த்தர் சொல்லுகிறார், உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். அதோட விட்டுறலங்க, உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். நீங்கள் கடந்து போன பாதை கடினமான பாதை, கஷ்டமான பாதை, அந்த பாதை வழியாக உங்கள் பிள்ளைகள் கடந்து போக மாட்டாங்க. நீங்கள் போன பாதையை உங்கள் பிள்ளைகளால் கடக்க முடியாதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் கர்த்தர் உங்களை கடக்க வைத்திருக்கிறார். ஏசப்பா, நான் கடந்து வந்த பாதைகள் ரொம்ப கடினமான பாதைகள் தான். ஒருவேளை உங்கள் சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்காமல் நான் பட்ட அந்த கஷ்டங்கள், அதனால வந்த விளைவுகள் என் பிள்ளைகளை பாதிக்கக்கூடாது. அண்ட் நீங்கள் சொன்னதை கேட்டு அதை செய்து அதனால வந்த பாதிப்புகளும் என் பிள்ளைகளை பாதிக்கக்கூடாது. நான் கடந்து வந்த கண்ணீரான, கஷ்டமான, கடினமான அந்த பாதை வழியாக என் பிள்ளைகள் போகக்கூடாது. அதற்காக என் பிள்ளைகளுக்கு கஷ்டமே இருக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரலப்பா. ஆனால் என் பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழியில் நீங்கள் நடத்துங்க. என் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கணும் சொல்கிறீங்களா? நீங்கள் பண்ணுகிற இந்த ஜெபம் கண்டிப்பாக பலன் கொடுக்கும், கிரியை செய்யும், பதில் செய்யும். ஆமாங்க, உங்கள் பிள்ளைகளுடைய சமாதானம் அது பெரிதாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். எவ்வளோ பெரிய ஆசிர்வாதம்ல. அநேகர் சேர்த்து வைக்கிறாங்க, பணத்தை சேர்த்து வைக்கிறாங்க, வீடை சேர்த்து வைக்கிறாங்க, சொத்தை சேர்த்து வைக்கிறாங்க, வாகனங்களை சேர்த்து வைக்கிறாங்க. ஆனால் அது எல்லாமே அழிந்து போகிறதுங்க. ஒரு செகண்டில் ஒரு சின்ன ஒரு வியாதி வந்தானா நம்ம கிட்ட இருக்கிற காசெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் ஜெபம், நம்ம சேர்த்து வைக்கிற முழங்கால், நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம வடிக்கிற கண்ணீர், இதெல்லாமே ரொம்ப வேல்யூங்க. அது தலைமுறை தலைமுறைக்கும் கிரியை செய்யும். நம்ம ஆராதிக்கிற தேவன் சாதாரணமான ஒரு தேவன் இல்லை. அவர் உண்மையுள்ள தேவன், சொன்ன வாக்கை காப்பாற்றுகிற தேவன், தலைமுறை தலைமுறைக்கும் இரக்கம் செய்கிற தேவன். ஆமா, நம்ம வாழ்க்கையிலையும் கர்த்தர் மாற்றத்தை கட்டளையிடுவார். நம்மளுடைய தலைமுறையுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் மாற்றங்களை, ஆசிர்வாதங்களை கட்டளையிடுவார். பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற இந்த சுபாவம் மாறணும் அப்படின்னு நீங்க நினச்சிங்க பாருங்க, அந்த நினைவை கூட கர்த்தர் நிறைவேற்றுவார். அந்த கோபம், அந்த பிடிவாத குணம், விட்டு கொடுக்காதது, மன்னிக்க முடியாதது, ரொம்ப அரகண்டா நடந்துக்கிறது, இது எல்லாவற்றையும் சீக்கிரத்தில் கர்த்தர் மாற்றப் போகிறார். இந்த மாதிரி ஒரு பிள்ளை இல்லையே, எனக்கு இல்லையே, இப்படி ஒரு ஆசிர்வாதமான ஒரு பிள்ளையா அப்படின்னு உங்கள் பிள்ளைகளை பார்த்து உங்களை சுற்றிலும் இருக்கிறவங்க சொல்ல போகிறாங்க. சேர்ந்து சொல்லாமா? உங்கள் பிள்ளைகளுடைய பேரை சொல்லி இந்த வசனத்தின் மேலே கையை வைத்து, என் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், மனிதர்களால அல்ல. என் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், என் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். என் பிள்ளைகளுடைய சமாதானம் அது பெரிதாயிருக்கும். ஆமேன். ஆமாங்க, நம்மளுடைய பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டு இருப்பார்களாக. நம்ம பிள்ளைகளுடைய சமாதானம் அது பெரிதாயிருக்கும். சீக்கிரத்தில் பார்க்க போகிறோம். ஆமேன். Have a wonderful day. God bless you. God bless you.